வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் நைனே. இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் இந்த வீடியோவின் கீழ் இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள். இன்றும் ஒரு புதிய விடயம் தாங்கிய காணொளியோடு உங்களுடன் இணைந்திருக்கின்றேன். வாங்க போகலாம். ஆஹா, கொஞ்சம் பொறுத்திருங்க, பூசை ஒன்று நடந்து கொண்டிருக்கு, அது முடியட்டும். இலங்கையின் வடமாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேசத்தில் இருக்கின்ற செட்டியொருச்சி கிராமத்திலே, கிராமத்தின் மத்திய பகுதியில் அமையப்பெற்றிருக்கின்ற ஒரு வரலாற்று தொன்மைமிக்க ஒரு பிள்ளையார் ஆலயம்தான் திகிரி விநாயகர் ஆலயம். இந்த திகிரி விநாயகர் ஆலயம் இந்த பூநகரியினுடைய வடபிராந்தியத்தில் இருக்கின்ற மக்களுக்கு தேர் திருவிழா என்றால் என்ன, சூரன் போர் என்றால் என்ன என்பதை அனைவருக்கும் எடுத்து காட்டிய ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஆலயமாக திகழ்ந்து வந்திருக்கிறது. இப்ப இருக்கின்ற யாரையாவது கேட்கின்ற போது தேர் திருவிழா என்றாலும் சூரன் போர் என்றாலும் உடனே ஞாபகத்துக்கு வருவது திகிரி விநாயகர் ஆலயம். அவ்வாறு அனைவர் மனதிலும் ஆழ பதிந்திருக்கின்ற ஒரு தொன்மைமிக்க ஒரு ஆலயம் என்று சொன்னால் திகிரி விநாயகர் ஆலயம்தான். இந்த ஆலயத்தில் தான் மிக மிக சிறப்பாக சூரன் போராக இருக்கட்டும், தேர் திருவிழாக்களாக இருக்கட்டும், இந்த ஆலய வீதி முழுவதும் பிரதேசம் சார்ந்த அயல் பிரதேசங்கள் முழுவதும் இங்கே குவிந்து மக்கள் வெள்ளம் நிறைந்திருக்கின்ற ஒரு கண்கொள்ளா காட்சியாக திகழ்ந்த ஒரு திருத்தலம்தான் திகிரி விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய திருவிழாக்கள் பூநகரி பிரதேசத்திலிருந்து மக்கள் இடம்பெயர்ந்து சென்றதன் பின்னர் அவையெல்லாம் தற்சமயம் காண முடியாத ஒரு நிலைக்கு சென்றுவிட்டன. இங்கே யுத்த காலத்தில் இந்த ஆலயம் பல்வேறு சேதங்களுக்கு உள்ளாகி அழிவடைந்து போயிருந்த நிலையிலும் இந்த ஆலய நிர்வாகத்தினர் தொடர்ந்தும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு இன்று இருந்ததை விட மிகவும் சிறப்பாக ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு இந்த திருத்தலத்தை அமைத்து இந்த திகிரி விநாயகர் இன்றும் எழுந்து வீராப்புடன் இருக்கிறார் என்றால் அந்த ஆலயத்தினதும் அந்த பிள்ளையாரினதும் அரும்பெரும் கருணை என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வாறு அழகுற அதன் முற்பகுதி கேணினால் சூழப்பட்டு நீர் நிரம்பிய ஒரு பகுதியாகவும் அங்கே செந்தாமரை வெண் தாமரை நிறைந்த குளமும் அதனை அண்டி இருக்கின்ற பச்சை பசேலென்ற காட்சி அளித்து கொண்டிருக்கின்ற அந்த மரங்களும் இப்பவும் காட்சி தந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவ்வாறான ஒரு எழில்மிக்க பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற இந்த திருத்தலத்தினுடைய பூசைகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற போதிலும் அந்த காலத்தில் ஆரம்ப காலத்தில் நிகழ்ந்த அந்த திருவிழாக்களோ தேர்த்திருவிழாக்களோ சூரன் போர்களோ அவ்வளவு விமர்சையாகவும் அந்த நிகழ்வுகளை இன்று இந்த ஆலயத்திலே காண முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்ற போதிலும் இந்த ஆலயம் இன்றும் தன்னுடைய எழில் வளம் குன்றாது மிகவும் சிறந்த முறையில் எழுந்து நிற்கின்றது என்றால் இந்த பிள்ளையாரினுடைய அந்த அருள் பாலிக்கின்ற அந்த அருள் கடாட்சம் என்றுதான் சொல்ல வேணும். அவ்வளவுக்கு அந்த ஆலயம் இன்று எழில் மிகுந்து அழகுடன் ஜொலித்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறான ஒரு பெருமைமிக்க இந்த திகிரி விநாயகர் ஆலயம் நீண்ட வரலாற்றை கொண்டிருக்கின்ற போதிலும் அந்த வரலாறுகள் தொடர்பான காணொளிகளை இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் வெளியிட தீர்மானித்திருக்கின்றோம். எனினும் இந்த ஆலயத்தினுடைய பூசைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்று காலை ஆலயத்துக்கு சென்றபோது அங்கே ஆலய மூலஸ்தானத்தில் பூசை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனாலும் மேகமூட்டம் மழை மேகமாக இருந்ததால் அதை நான் ஒளிப்படம் எடுக்க முடியவில்லை. ஆகவே வெளியே இருந்த பலிபீட பிள்ளையார், அதனோடு இணைந்த நந்தி பலிபீடம் போன்றனவும் நவக்கிரகங்களும் பைரவர் பூசையும் அங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. நித்திய பூசையிலும் கூட அவ்வாறு சிறந்த முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டு அந்த பூசைகள் சிறப்பாக இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொடர்ந்தும் இந்த ஆலயம் சிறப்புடன் மிளிர வேண்டும். முன்னர் நடைபெற்ற மாதிரி அனைத்து விழாக்களும் பண்டிகைகளும் சூரம்போராக இருக்கட்டும், தேர் திருவிழாக்களாக இருக்கட்டும், தொடர்ந்தும் நடைபெற வேண்டும் என்பதுதான் பலருடைய அவா. இது நடைபெறுவதற்கு இந்த திகிரி விநாயகர் ஆலயம் அருள் பாலிக்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன்.